சிவகங்கை பேருந்து நிலையத்தில் பிரேக் பிடிக்காததால் கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து இரும்பு தூண் மீது மோதி நின்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுந்தர் வழங்க கேட்கலாம். சுந்தர், வணக்கம். இந்த விபத்தின் முழு பின்னணி என்ன? இந்த விபத்து தொடர்பான சேத விவரங்கள் என்ன?
ஆஹ் சட்டுன்னு நிக்காது, முட்டுனா நிக்காது. பாத்தீங்கன்னா அது அரசு பஸ்ஸோட அம்சம் தான். அப்படி தமிழகத்துல பராமரிப்பின்றி அரசு பஸ்கள் விபத்திற்கு உள்ளாகி வரும் நிலையில சிவகங்கை பஸ்ல பஸ்ஸை வந்து எடுத்த போதே பிரேக் பிடிக்காம தூண்ல மோதி நின்று விபத்துக்குள்ளாயிருக்கு. தமிழக அரசு போ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் கீழ் கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட புறநகர் மற்றும் டவுன் பஸ்கள் இயக்கப்படுது. சமீப காலமாக போக்குவரத்து துறை கிளைகள்ல வந்து முறையான பராமரிப்புன்றதால பஸ்கள் அடிக்கடி பழுதாவது விபத்துக்குள்ளாவது வந்து சம்பவம் வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. இந்த நிலையில சிவகங்கை அரசு போக்குவரத்து கழக சேர்ந்த மதுரையிலிருந்து ஆர் எஸ் மங்கலம் நோக்கி சென்ற பஸ் வந்து சிவகங்கை பஸ் நிலையத்துக்கு வந்துச்சு. அங்க ஆர் எஸ் மங்கலத்துக்கு செல்ல வேண்டிய பஸ் குறுக்கே வந்து பயணிகள் நடந்ததால வந்து பிரேக் பிடிச்சாரு. ஆனா பிரேக் பிடிக்காதால அருகில் இருந்த பஸ் ஸ்டாண்ட் வளாக தூண்ல மோதி நின்றுச்சு. இதுல முன்பக்க கண்ணாடி முற்றிலும் சேதமடைந்தது. பயணிகளுக்கு பாதிப்பு இல்லாம உயிர் நூலிலே உயிர் தப்புனாங்க. அங்க வந்து பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய ஊசிமணி பாசிமணி விற்கிறதுக்காக இருந்த நரிக்குறவர் சமுதாய பெண் வந்து நூலில உயிர் தப்புனது வந்து முக்கிய விஷயமா பாக்குது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மற்றொரு தூண்ல இதே மாதிரி ஒரு பேருந்து வந்து மோதி விபத்துக்குள்ளானது வந்து அந்த தூணும் வளர்ந்து காட்சி அளிக்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இது போன்ற சம்பவங்களுக்கு போக்குவரத்து கழக பேருந்துகள் சீரமைக்கப்படாதே முக்கிய காரணமா என பொதுமக்கள் வேதனை தெரிவிச்சிருக்காங்க. இனிமேவாச்சு அரசு போக்குவரத்துகளை பராமரிக்கின்றது வந்து சமூக கருத்தா இருக்கு.
தகவல்களுக்கு நன்றி சுந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.